அத்தியாயம் ஐம்பத்தாறு நுழைவுத் தேர்வு மற்றும் உபகரணங்கள் பாகம் நான்கு. மெல்லிய கவசத்தை Long Hao Chen போட்டதும் அவனைச் சுற்றி ஒளி சக்தியின் அளவு கூடியிருப்பதை உடனே உணர்ந்தான். அது அவனது உடலுக்குள் இருந்த ஆன்மீக ஆற்றலுடன் இயல்பாகவே சுழன்றது. அவனது ஒளிக்கவசத்தைச் சுற்றி ஒரு தங்க நிற பிரகாசம் அலையலையாக பரவியது. Long Hao Chen இதை வைத்து தாக்குதல்களை தொடங்க முடியாது என்றாலும் அது அவனது தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு பலத்தை அதிகப்படுத்தியது. முக்கியமா இந்த கவசம் ரொம்ப இலகுவாகவும் வசதியாகவும் இருந்தது. லாங் ஹாவோ சென்னின் அசைவுகளுக்குச் சிறிதும் தொந்தரவு கொடுக்கவில்லை. அவனுக்கு அந்த பெரிய வாள் இன்னும் பிடித்திருந்தது. அதில் அவன் தன் ஆன்மீக ஆற்றலைச் செலுத்தியபோது இரண்டு பெரிய வாள்களும் பிரகாசமாக மின்னின. ஒளி வாள் அவனது இயற்கையான பண்புகளுடன் மிகவும் ஒத்துப்போனது. அது ஒரு அடி நீளமுள்ள பிரகாசமான விளிம்பை உருவாக்கியது. தீவாளின் சக்தி சற்று குறைவாக இருந்தாலும் தீ ஒளிக்கு எதிரானதில்லை. அவனது புனிதமான ஆன்மீக ஆற்றலை அதில் செலுத்தியபோது மற்றொரு வாளின் தாக்குதல் சக்தியில் குறைந்தது என்பது விழுக்காடு கிடைத்தது. Long Hao Chen அமைதியாக யோசித்தான். அவனது உடலில் இருந்த உபகரணங்கள் அவனது சண்டை பலத்தை ஒரு படி உயர்த்தின. அது மட்டுமல்லாமல் அவனது மறந்துவிடாதே மோதிரத்தை நம்பி அவன் எந்த நேரத்திலும் இடது கை வாளுக்கும் கேடயத்திற்கும் இடையில் மாற முடியும். இது தேவைப்படும் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு பாதுகாவலர் வீரனாகவும் அல்லது தண்டனை வீரனாகவும் மாறக்கூடியதற்குச் சமம். ஹாவோ சென். கதவுக்கு வெளியே ஒரு குளிர்ந்த குரல் கேட்டது. ஆசிரியர். Long Hao Chen அவசரமாக கதவை திறந்து ஏ ஹுவாவை உள்ளே வரவேற்றான். பக்கத்தில் ஹாவோ you காய்ந்த மீனை கடித்து கொண்டிருந்தது. ஏ ஹுவா உள்ளே நுழைவதை பார்த்ததும் அது சற்று வெறுப்புடன் வூ வூ என்று சத்தமிட்டது. கடந்த சம்பவங்களுக்காக அது இன்னமும் ஏ ஹுவா மீது கோபம் கொண்டிருப்பதாக தோன்றியது. Long Hao Chen தன் ஆசிரியரை உள்ளே அழைத்து வந்தபோது ஏ ஹுவா அவனது உடலில் இருந்த ஒளிக்கவசத்தை பார்த்தார். ஹாவோயூ நகரம் ரொம்ப பெரியதுதான், ஆனால் அங்கே ஒரு ஆன்மீக தரம் வாய்ந்த உபகரணம் கூட இல்லையா? எவ்வளவு பெரிய வித்தியாசம்! Long Hao Chen சிரித்தான். எனக்கு ஒரு மாய உபகரண தொகுப்பு கிடைத்ததே பெரிய விஷயம். ஆசிரியர், ஒரு உண்மையான வல்லமை மிக்கவர் உபகரணங்களை அதிகமாக நம்பக்கூடாது என்று நீங்கள் சொல்லவில்லையா? ஏ ஹுவா மூக்கை பிடித்தார். அது நான் உனக்கு கற்றுக் கொடுத்தபோது. இப்போது நிலைமை வேறு. பேய்வேட்டை தேர்வு போட்டி ஒரு சாதாரண போட்டி கிடையாது. அது ஒரு உண்மையான போர். இதில் மரணங்கள் கூட நிகழும். Long Hao Chen சொன்னான். ஆசிரியர், என் மீது உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லையா? ஏ ஹுவா பதிலளித்தார். உன் மீது நம்பிக்கை வைப்பது ஒரு விஷயம், ஆனால் ஒரு அவசர நிலைமைக்கு தயாராவது இன்னொரு விஷயம். நீ நாளை புறப்படுவாய், நாங்களும் கோயில் கூட்டமைப்புக்குச் செல்வோம், நீ போட்டியில் பங்கேற்க காத்திருப்போம். இது உனக்காக. அவர் பேசிக்கொண்டே ஏ ஹுவா ஒரு சாம்பல் நிற உலோக கைக்கவசத்தை வெளியே எடுத்தார்.
அது வெளியில் பார்க்க சாதாரணமாகத் தோன்றினாலும் ஏ ஹுவா அதை கழற்றியதும் அந்த கைக்கவசம் உள்ளே இருந்து மெல்லிய தங்க நிறத்தை வெளியிடுவது போல் தெரிந்தது. அதில் நூறு அரிசி மணிகளின் அளவுள்ள ஒரு தங்க ரத்தினம் இருந்தது. லாங் ஹாவோ சென்னுக்கு உபகரணங்கள் உருவாக்குவதில் திறமை இல்லை. ஆனால் இந்த ரத்தினத்தின் மதிப்பு என்னவென்று தெரியாதது இந்த உபகரணம் அவனுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை பாதிக்கவில்லை. உண்மையில் இந்த கைக்கவசம் வெளிப்படுத்திய ஒளித்தன்மை அவனது பழைய உபகரணங்களை விட அதிகமாக இருந்தது. உன் ஆசிரியர் ஏழை, அதனால் உனக்கு நல்ல எதையும் கொடுக்க அவரிடம் இல்லை. இந்த தெய்வீக ஒளி கைக்கவசத்தில் ஆன்மீக ஆற்றலைச் செலுத்தியதும் அது ஒரு புனித ஒளி அங்கி ஐ உருவாக்கும். ஒரு நாளைக்கு மூன்று முறை வரை, ஒவ்வொரு முறையும் ஒரு நிமிடம் நீடிக்கும். புனித ஒளி அங்கி என்பது ஒரு பாதுகாப்பு திறன். கிராண்ட் நைட் நிலை பாதுகாவலர் வீரர்கள் இதை பயன்படுத்த முடியும். இதன் பாதுகாப்பு சக்தி தெய்வீக ஒளி அங்கி ஐ விட அவ்வளவு பெரியது இல்லை. ஆனால் புனித ஒளி அங்கி இன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் அங்கியின் பரப்பளவை கட்டுப்படுத்த முடியும். தேர்ந்தெடுக்கும் பரப்பு எவ்வளவு பெரியதோ அவ்வளவு அதன் பாதுகாப்பு சக்தி குறையும். இதைவிட முக்கியமா புனித ஒளி அங்கி அதன் வரம்பிற்குள் ஒரு துணை குணப்படுத்தும் விளைவை கொண்டிருந்தது. இது பாதுகாவலர் வீரர்களுக்கு மிகவும் பயனுள்ள திறன்களில் ஒன்றாகும். ஒரே குறைபாடு என்னவென்றால் அது மிகப்பெரிய அளவு ஆன்மீக ஆற்றலை செலவழிக்கும். இந்த திறனை தொடங்க ஐம்பது அலகுகள் உள் ஆன்மீக ஆற்றல் தேவைப்படும். ஒவ்வொரு வினாடிக்கும் ஐந்து அலகுகள் இந்த எண்ணிக்கையுடன் சேர்க்கப்படும். ஏ ஹுவா ஒரு விலைமதிப்பற்ற உபகரணத்தை லாங் ஹாவோ சென் மீது தற்செயலாக எறிந்தது போல் தோன்றியது. ஒவ்வொரு முறையும் இதைச் செயல்படுத்துவது முன்னூற்று ஐம்பது அலகுகள் ஆன்மீக ஆற்றலை சேமிப்பதற்குச் சமம். கூடுதலாக அதை ஒரு நாளைக்கு மூன்று முறை வரை பயன்படுத்தலாம். எந்த சூழ்நிலையிலும் உயிர்களை காப்பாற்றும் முழுமையான உத்தரவாதம் இருப்பது எப்போதுமே நல்லது. ஆன்மீக தர உபகரணங்களில் கூட இது மிகவும் மதிப்புமிக்கது. ஆசிரியர், இது மிகவும் விலைமதிப்பற்றது. என்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏ ஹுவாவின் முகம் கோபமாக மாறியது. உனக்கு போதாதா? உனக்கு வேண்டாம் என்றால் அதை தூக்கி எறிந்துவிடு. நான் கிளம்புகிறேன். அவர் பேசிக்கொண்டே எழுந்து புறப்பட ஆரம்பித்தார். லாங் ஹாவோ சென் ஒரு உதவியற்ற முகத்துடன் சொன்னான், ஆசிரியர், நான் அப்படி சொல்லவில்லை. இந்த தெய்வீக ஒளி கைக்கவசங்கள் எனக்கு ரொம்ப பெரியது. நான் கதவை அடைந்ததும் ஏ ஹுவா நின்று உடனடியாக அவனை இடைமறித்தார். எனக்கு உறவினர்கள் யாரும் இல்லை, ஒரே ஒரு சீடன்தான். இந்த வார்த்தைகளைச் சொன்னதும் லாங் ஹாவோ சென்னுக்கு கைகளை அசைத்து லாங் ஹாவோ சென் அவரை வழியனுப்பத் தேவையில்லை என்று குறிப்பால் உணர்த்தி தானாகவே புறப்பட்டார். தன் கைகளில் இருந்த கைக்கவசங்களை பார்த்த லாங் ஹாவோ சென் தன் இதயத்தில் ஒருவித கதகதப்பை உணர்ந்தான். ஆசிரியர், நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன்.
பிரகாசமான காலை பொழுது, ஹாவோ யூ நகரத்தின் கிழக்கு கதவு. நேற்று இரவு அவர்கள் கூடிய இடம் இதுதான். லீ சின் அவளது ரோஜா யூனிகார்னில் சவாரி செய்தாள். கடந்த இரண்டு ஆண்டுகளில் அது ஐந்தாம் படிநிலையின் உச்சத்தை எட்டியிருந்தது. லாங் ஹாவோ சென்னுடன் கிழக்கு நுழைவாயிலை நோக்கிச் சென்றாள். இந்த இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு லாங் ஹாவோ சென் ஒரு குழந்தை கிடையாது. அதனால் அவன் லீ சினுடன் சேர்ந்து ஒரு வாகனத்தில் சவாரி செய்ய வெட்கப்பட்டான். மேலும் நாலன் ஷு அவனுக்கு ஒரு நல்ல குதிரையை கொடுத்ததால் அவன் லீ சின் அருகில் குதிரையில் சவாரி செய்து சென்றான். ஹாவோ சென், ஹாவோ you, அந்த பையன் எங்கே? அவன் எங்கு ஓடிவிட்டான்? லீ சின் சுற்றிலும் பார்த்தாள். ஆனால் லாங் ஹாவோ சென்னுடன் நாள் முழுவதும் ஒட்டிக்கொண்டிருக்கும் இரண்டு தலைகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. லாங் ஹாவோ சென் சிரித்தான். அக்கா, அவன் அருகில்தான் இருக்கிறான். நாம நகரத்தை விட்டு வெளியேறியதும் அவன் தானாகவே தோன்றுவான். லீ சின் ஆச்சரியத்துடன் திரும்பி பேசினாள். என் ரோஜா யூனிகார்னை விட ஹாவோ யூ ரொம்ப புத்திசாலி என்று நான் நினைக்கிறேன். அது நான்காம் படிநிலையின் நடுப்பகுதியில் இருந்தாலும். விரைவில் அக்கா தம்பி கிழக்கு கதவை அடைந்தனர். அந்த நேரத்தில் சென் குடும்பத்தைச் சேர்ந்த உற்சாகமான அண்ணன் தம்பி இருவரும் ஆவலுடன் காத்திருந்தனர். லின் ஜியா லூ இன்னும் வரவில்லை. சின்ன தம்பி லாங், இளம்பெண் சின் இர். சென் ஷி அவர்களை முன்வந்து வாழ்த்தினான். அவர்கள் இருவரும் லீ சினை மிகவும் மதித்தனர். லாங் ஹாவோ சென் விஷயத்தில் நாலன் ஷு முந்தைய நாள் லாங் ஹாவோ சென்னுக்கு இந்த ஆண்டு பதினான்கு வயதுதான் என்று வெளிப்படுத்திய பிறகு அவனை லீ சினின் ஒரு சபார்டினேட் ஆகவே கருதினர். பதினான்கு வயது குழந்தையின் திறன் என்னவாக இருக்க முடியும்? லீ சின் வேறுபட்டவள். அவள் திறமையில் அவர்களை விட உயர்ந்தவள் மட்டுமல்லாமல் ஒரு வலிமையான மாயாஜால மிருகமான ரோஜா யூனிகார்னையும் வைத்திருந்தாள். இந்த வாகனம் பலத்தில் இந்த இரண்டு சகோதரர்களை விட உயர்ந்தது. மாவீரர்களின் நிலையும் ஒரு போர்வீரனை விட உயர்ந்தது. அதனால் அவர்கள் இயற்கையாகவே லீ சினுடன் நல்ல உறவில் இருக்க விரும்பினர். பேய்வேட்டை தேர்வு போட்டியில் பங்கேற்க தேர்ந்தெடுக்கப்படுவதற்கே சிறந்த இயற்கை திறமைகள் தேவைப்பட்டன. ஆனால் சோதனையை எதிர்கொள்ளும் முன் அங்குள்ள அனைவரின் ஒத்துழைப்பும் அவர்களுக்கு தேவைப்பட்டது. லீ சின் அவர்களை பார்த்து தலையசைத்தாள். லின் ஜியா லூ இன்னும் வரவில்லையா? சென் ஷி சிரித்தான். இது இன்னும் நேரமில்லை. ஒரு நிமிஷம் காத்திருப்போம். லீ சின் அமைதியாக தலையசைத்தாள். சென் ஷி மற்றும் சென் சென் இருவரும் நல்ல குதிரைகளில் சவாரி செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும்போது ஒரு வண்டி மெதுவாக வந்து அவர்கள் அருகில் நின்றது. வண்டி வந்ததும் லின் ஜியா லூ அதிலிருந்து குதித்து மரியாதையுடன் நின்றாள். உடனடியாக ஒரு முதியவர் வண்டியிலிருந்து வெளியே வந்தார். இந்த முதியவர் அறுபது முதல் எழுபது வயதுடையவராக தோன்றினார். அவரது நரைத்த முடி கச்சிதமாகச் சீவப்பட்டிருந்தது. மேலும் அவரிடமிருந்து லேசான போமேட் வாசனை வீசியது. அவருக்கு புருவங்கள் திக்காகவும் கண்கள் பெரியதாகவும் இருந்தன. அவரது கண்கள் சற்று இருண்டதாகவும் குளிர்ந்ததாகவும் தோன்றின. மேலும் அவரது உதடுகள் மெல்லியதாகவும் நேர்த்தியாகவும் இருந்தன.
அவரது குணம் ஆணவம் நிறைந்ததாகவும் அதே நேரத்தில் கம்பீரமாகவும் இருந்தது. இது மக்களுக்கு ஒரு மோசமான முதல் தோற்றத்தை கொடுத்தது. அவர் மெல்லிய நீல நிற மாயாஜால ஆடையை அணிந்திருந்தார். அதன் வெளிப்புறத்தில் தங்க நூலால் வரையப்பட்டிருந்தது. அது ஒரு உலோக பளபளப்பை வெளியிட்டது. காற்று உறுப்பு அதைச் சுற்றிச் சுழல்வது போல் தோன்றியது. அவர் தன் கையில் ஒரு அடர் பச்சை நிற மாயாஜால கோலை வைத்திருந்தார். அதன் மேல் ஒரு முட்டையின் அளவுள்ள வெளிரிய ரத்தினம் இருந்தது. லின் ஜியா லூ மரியாதையுடன் அவரிடம் சொன்னாள், மூத்த மேற்பார்வையாளர், தயவு செய்து. முதியவர் தலையசைத்தார். அவளை பார்த்ததும் அவனது ஆணவமான வெளிப்பாடு சற்று மென்மையாக மாறியது. போ. லின் ஜியா லூ அவனை லாங் ஹாவோ சென்னின் குழுவை நோக்கி அழைத்துச் சென்றாள். அனைவரும் தங்கள் குதிரைகளிலிருந்து அவசரமாக இறங்கினர். சந்தேகமின்றி இந்த முதியவர் கோயில் கூட்டமைப்பின் ஒரு மேற்பார்வையாளர், ஒரு மந்திரவாதி. அவரது உடல் ஒரு மந்திரவாதியின் தோற்றத்தை அளிக்கவில்லை என்றாலும் லின் ஜியா லியா நிச்சயமாக அவருடன் ஒப்பிட முடியாது. முதியவர் அவர்களின் குழுவின் முன் சென்று அலட்சியமான குரலில் சொன்னார், புறப்படுங்கள்.